முருங்கைக்காய் வாசனை நல்லா வரணும், எப்படி வைக்கணும் எங்களுக்கு தெரியலன்னு சில பேர் எங்களுக்கு வீடியோவில் கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நான் எப்படி வைக்க போகிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நான் வந்து கால் கிலோ பருப்பு எடுத்துக்கிறேன். கால் கிலோ பருப்புனா ஏழு பேர் சாப்பிட்ற மாரி எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம கழுவு கழுவு நல்லா கழுவிட்டு குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் விடலாம். விடுத்த பிறகு அவங்க எப்படி இருக்கிறான்றதை நம்ம அவங்கள பார்க்கலாம். அடுத்தது வந்து ஒரு கால் ஸ்பூனு ஜீரகம் போடுறேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு கிளாஸு தண்ணி ஊற்றுறேன். நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றினா கரெக்டாகும் எங்களுக்கு ஒரு அளவு. கால் கிலோ பருப்புக்கு வந்து இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சு இப்போ வந்து நம்ம இதை மூடலாம். இதை மூடி வந்து நம்ம ஒரு மூணு விசில் விட்டு இவங்களை பார்க்கலாம் எப்படி இருக்காங்கன்னு. பாருங்க, வானில் வச்சாச்சு. நம்ம பருப்பு வெந்து போச்சு, மூணு விசில் வந்துச்சு. இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் டீ ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிய பொரின்னு பொரியுது. அடுத்தது வந்து என்ன செய்ய போகிறோன்றது நான் பாருங்கள், பெருங்காயம். பெருங்காயம் வந்து மேடியை ஏன் போடுறேன்னு கேட்டால் வந்து அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வரும், வாசனையும் நல்லா இருக்குன்றதால நம்ம பெருங்காயம் போடுறோம். பாருங்கள், ஒரு லைட்டாக ஒரு இந்த அளவுக்கு நம்ம பெருங்காயம் போடணும். அடுத்தது வந்து வெந்தயம் போடணும். வெந்தயம் வந்து ஒரு நாலு வெந்தயம் போட்டால் சரி. எதுக்காகனா இது வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா இருக்குன்றதால. அடுத்தது வந்து ரெண்டு பச் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பெருசாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னு கேட்டால் அவ்வளோ அதிகம் எதுக்குன்னு கேட்டால், இன்றைக்கி வந்து நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு விருந்தாடி விருந்தாடிக்காக நான் வந்து செய்கிறேன் சமையல். அதுக்காக வந்து ஜாஸ்தியாக செய்யணுன்றதால நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறேன். வதக்கு வதக்கு நல்லா நம்ம வதக்கி எடுக்கலாம். இப்போ வந்து இவங்களுக்கு தேவையானவங்க வந்து கறிவேப்பிலை எவ்வளோ தேவை அவ்வளோ தேவையான அளவுக்கு கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வதக்கலாம். வதக்கி வதக்கி எடுத்துட்டு க்ளீனாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். நம்ம முருங்கைக்காய் வந்து நல்லா அடி மோனியை கட் பண்ணிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு இது கூடயே போட்டு நம்ம வறுக்கலாம். இது செப்பரேட்டாக தான் செய்யணுன்றதுலாம் ஒன்றும் இல்லை. ஆயிடுச்சு, கொஞ்சம் கலர் வருது. இந்த கலருக்கு தகுந்த அளவுக்கு நம்ம உப்பை போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு சால்ட்டு போட்டிருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள்தூள் போடுறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். இவங்களை வந்து நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுக்கலாம். எந்த அளவுக்கு வதக்கணுமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும். நம்ம ஒன்றும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வதக்கிட்டு தண்ணி ஊற்றினா டேஸ்ட்டு கம்மியாக தெரியும். அடுத்தது வந்து நான் வந்து பெருசு தக்காளி ரெண்டு தக்காளி நீள நீளமாக நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சது. இவங்களை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடி வச்சா தக்காளியும் பேஸ்ட் ஆகிடும், முருங்கைக்காவும் அந்த மாரி இருக்கும், டேஸ்ட்டும் கூடுதலாகி வரும் நம்மளுக்கு. ஆச்சா, மூடி வைக்கலாமா நம்ம? ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இவங்களை பார்க்கலாம், எப்படி இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்ம நம்ம பருப்பு வேக வச்சா மூணு விசில் வந்துச்சு. ஸ்டீம் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, எந்த அளவுக்கு இருக்காங்க பற்றியா? அந்த அளவுக்கு மூணு விசில் விட்டால் நல்லா வெந்துடும். ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு கால் கிலோ பருப்புக்கு இந்த அளவுக்கு சரியாயிடுச்சு. அவ்வளோதான், இது முடிஞ்சது. அடுத்தது வந்து நம்ம முருங்கைக்காய் வேக வச்சு அவங்கள பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்காங்கன்றதை பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், வச்சாச்சு. இது ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஆயிருக்காங்க பாரு. இந்த மாதிரி தான் ஆகும். நம்ம அது கூடயே போட்டால் எல்லாமே பேஸ்ட் ஆகிடுவாங்க. அதுக்காக தான் இந்த அளவுக்கு நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுறது. முடிஞ்சது. இப்போ இதுக்கு தேவையானது என்னன்னு கேட்குறேன்னா, பாருங்க, ஒரு ஸ்பூனு பொடி, வெறும் காரப்பொடி. அடுத்தது வந்து ஒரு ஸ்பூனு தனியாத்தூள். அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, முருங்கைக்காய் வெந்துருச்சு. முருங்கைக்காய் வெந்துருச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் பார்க்க சொல்லியே தெரியுங்க பாருங்கள், வெந்துருச்சா காய் இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு வேக வச்சு அந்த பருப்பு தண்ணி எடுத்து நம்ம ஊற்றிடலாம். அதில் கடையவே வேணாம், அந்த அளவுக்கு நம்மளுக்கு மிசஞ்சிருச்சு, நல்லா வெந்து போயிட்டு இருக்குது பருப்பு. அவ்வளோதான். இந்த ஒரு கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டோமா, கிண்டி விட்டதை அடுத்தது வந்து இவங்களுக்கு என்ன ஊற்றணுன்றது உங்களுக்கு தெரியும். நான் என்ன வீடியோவில் ஒன்றும் சொல்லலைன்னு நினைக்காதீங்க. புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறேன். புளி தண்ணினா நம்ம வந்து ரெண்டு தக்காளி போட்டதுக்காக புளி வந்து எவ்வளோ சொன்னால் கோலி சைஸ் எடுத்துருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து நான் இதிலே புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறேன். இதிலே புளி தண்ணி கரைச்சி இப்போ ஊற்ற போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அவ்வளோதான், முடிஞ்சுது. இது ஒரு கொதி வந்த பிறகு நம்ம அது மேலே வந்து கொத்தமல்லி ரவை தூவிடலாம். தூவிட்டு டேஸ்ட்டு காரம் உப்பு எல்லாமே பார்த்துடலாம். நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு சொகையாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்தமாரி வச்சு பாருங்கள், உங்களுக்கு குயிக்காகவும் வேலையாகும். பருப்பு வேகாட்டி முருங்கைக்காய் வந்துடும், முடிஞ்சது வேலை. இப்போ வந்து நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். வச்சிடலாம். கொத்தமல்லி போட்டாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பாய் பாய். நீங்களும் இந்தமாரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கோம், செஞ்சு சாப்பிடுங்க.